சாமி, துலாம் எப்படி இருக்க போகுது செப்டம்பர் மாதம் 2025?
இது நாள் வரைக்கும் துக்கத்தையும் தோல்வியையும் கண்டு துவண்டு தூள் தூளாக போன துளாராசிக்காரர்கள் தூள் கிளப்பக்கூடிய காலகட்டம். இப்போ வேலையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேற ஒரு டிபார்ட்மெண்ட் மாறுவதன் மூலம் ஒரு இன்க்ரிமெண்ட், ப்ரமோஷன் அனைத்துமே ஏற்படக்கூடிய காலகட்டம். உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் குட் நியூஸ் என்பது கிடைக்கும். லைஃப் பார்ட்னருடைய துளாராசிக்கு பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய இந்த கிரக நிலைகள் ஒரு பூரணமான வரப்பிரசாதமாக இருக்கிறது.
வழிபட வேண்டிய தெய்வம்
வழக்கமா இவங்க வழிபாடு செய்ய வேண்டியது
சுகமே சொல்ல சாமி.
bhakthi infinity நேயர்களுக்கு வணக்கம்.
சாமி, துலாம் எப்படி இருக்க போகுது செப்டம்பர் மாதம் 2025?
பலன்களை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுக்கணும்.
நிச்சயமா சொல்லுங்க சார்.
செப்டம்பர் மாசம் 13ஆம் தேதி செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் கன்னிராசியை விட்டு வெளியில வந்து துலாம் ராசிக்கு வருது.
ம்
கன்னி செவ்வாய்க்கு கடலும் வற்றும் அப்படிங்கிறது தான் ஜோதிட விதி. இப்போ செவ்வாய் வந்து மேஷத்துக்கு நேர் எதிர் துலாமில் வந்து குருவின் பார்வையை பெறப்போகிறது. இதுதான் குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. செப்டம்பர் 14 சுக்கிரன்கிற கிரகம் கடகராசியை விட்டு சிம்மத்துக்கு வந்து கேதுவுடன் கன்ஜக்ஷன், கேதுவுடன் சேர்க்கை.
ம்
செப்டம்பர் 15 புதன் என்ற கிரகம் சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு வந்து தனது சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம். திரும்பவும் இது மாதிரி வர்றதுக்கு 1 இயர் ஆகும்.
ம்
அதே மாதிரி செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரியன் என்ற கிரகம் தனது சொந்த வீட்டை விட்டு வெளியே வந்து கன்னிராசி மண்டலத்தில் அமர்கிறது. செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்கிறது, புதன் சொந்த வீட்டில் அமர்கிறது, சுக்கிரன் கேதுவுடன் சேருகிறது, சனி வக்ரம், ராகு கேது இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. குரு என்ற கிரகம் ராகுவை பார்க்கிறது, குரு என்ற கிரகம் செவ்வாயை பார்க்கிறது. இதுதான் கிரக நிலைகள்.
ம்
இதனை வைத்து கொண்டு 12 ராசிக்கும் என்ன நடக்கப் போகிறது?
நிச்சயமா சார்.
அதாவது துலா ராசிக்கு இது நாள் வரைக்கும் என்ன பிரச்சனை நடந்தது அப்படின்னா, ராசிக்கு 8ஆம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமத்துல குரு வந்து அமர்ந்தது. இந்த குரு வந்து துலாத்துக்கு அஷ்டமஸ்தானத்தில் வந்து இவர்களை தூள் தூளாக சிதைத்து விட்டது. ஏன் அப்படின்னா, இந்த பணம் லாக்கு, டோட்டலாக பணம் வரவே இல்லை, எந்த விதமான மூமெண்ட்டும் இல்லை. ஆனால் வெளியில சொல்லிக்க முடியல. நம்ம யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னா கரெக்டாக டிஜிட்டல் எஃபெக்டில் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. நமக்கு யாராவது கொடுக்கணும் அப்படின்னா யாருமே எதுவுமே நமக்கு கொடுக்கவே மாட்டேன்னு சொல்கிறாங்க.
இப்படி நல்லா நிறைய பிரச்சனைகளையும் நிறைய டென்ஷன்களையும் இந்த குரு என்பவர் இவர்களுக்கு ஏற்படுத்தினார். இன்னொரு பக்கம் என்னன்னா, இவங்களுக்கு ராசிக்கு 12ல கேது இருந்தார். அதுவும் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய முதலீடு பண்ணி அதுலேயும் பிரச்சனை ஏற்பட்டது. இவர்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடத்தில் இப்பொழுது சனி வந்து அமர்ந்திருப்பது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அஷ்டம குரு விலகி ராசியை பார்ப்பது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது 11ஆம் இடத்துக்கு வர்றதும் ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. மேலும் இவர்களுக்கு ராகு 5ஆம் இடத்தில் வந்தாலும் அதற்கும் குரு பார்வை அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ். அப்போ இவர்களுக்கு ராசிக்கு குரு பார்வை அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இந்த மாதத்துல இவர்களுக்கு 7ஆம் அதிபதி செவ்வாய் இதனால் வரை 12ஆம் வீட்டில் அமர்ந்து சனி செவ்வாய் பார்வை நிறைய விபத்துக்களையும் கண்டங்களையும் துக்கங்களையும் துளாராசிக்காரர்கள் அனுபவித்தார்கள். இப்போ ஃபர்ஸ்ட் குட் நியூஸ் என்ன அப்படின்னா, ராசியாதிபதி இவங்களுக்கு யாரு அப்படின்னு பார்த்தா சுக்கிரன். அவர் தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில், பிறகு அவரே லாபஸ்தானத்தில். ராசியாதிபதி லாபஸ்தானத்துக்கு வருவது அப்படிங்கிறது ஒரு வருடத்திற்கு ஒரு முறை தான் நடக்கும். இது இவங்களுக்கு ஒரு நிகரற்ற லாபம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் லாபம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும். இனி நடக்காது, இனி ஓடாது அப்படின்னு அழுக்கு படிந்த விஷயங்களை எல்லாம் தூசி தட்டி அதனை விற்கக்கூடிய அமைப்பு, அதனை இயக்கக்கூடிய அமைப்பு, தொழில் மூலம் லாபம் ஈர்க்கக்கூடிய அமைப்பாக இவர்களுக்கு வருகிறது. ராசிக்கு 12ல உள்ள செவ்வா அவர் இப்ப ராசிக்கு வந்துட்டாரு. ராசிக்கு செவ்வாய் வந்தாலே கோபம் வரும், டென்ஷன் வரும், வீரம் வரும் அப்படிங்கிறது இந்த இடத்தில் ஒத்து வராது. ஏன்னா செவ்வாயை குரு பார்க்கிறார். குரு மங்கள யோகம், வெற்றி ஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை பார்க்கிறது. அப்போ தூங்கி கொண்டிருந்த துளாராசிக்காரர்கள் எழுந்து வேகமாக இயங்குவது இந்த செவ்வாய்க்கு குரு பார்வை அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். ஏற்கனவே இவர்களுக்கு லாபஸ்தானத்தில் புதன் இருக்கிறார். 12ஆம் வீட்டுக்கு புதன் ஆட்சியாக வந்தாலும் கூட இந்த வெளிநாட்டு தொடர்புலெல்லாம் இவங்களுக்கு ஒரு நிறைய பிளஸ், ஒரு குட் நியூஸ்ங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். இவர்களுக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு குரு பார்வை, அப்போ வெற்றி கிடைக்கிறது என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ராசியை பார்க்கக்கூடிய குரு வெற்றி ஸ்தானத்தை பார்க்கிறார். சுகஸ்தானத்துக்கு அதிபதியான சனி 6ஆம் இடத்தில் சுறுசுறுப்பாக பரபரப்பாக இயங்குவார். இப்போ வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேற ஒரு டிபார்ட்மெண்ட் மாறுவதன் மூலம் ஒரு இன்க்ரிமெண்ட், ப்ரமோஷன் அனைத்துமே ஏற்படக்கூடிய காலகட்டம். அதில் பிரமாதமான அபிவிருத்தி என்பது ஏற்படும்.
ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவுக்கு குரு பார்வை. இப்போ இது பாருங்க, ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு, ஒன்பதாம் இடத்தில் குரு, ராசி ஒன்னாம் இடத்தில். இது மூணுமே திரிகோணம். இந்த மூணு திரிகோணமும் இணைக்கப்படுவது. ராகு தனக்கு திரிகோணத்தில் எந்த கிரகம் இருக்கிறதோ அதனுடைய சக்தியையும் சேர்த்து எடுத்து பிரதிபலிக்கும். இந்த ராகுவுக்கு சுக்கிரனின் பார்வை
ஏழாம் பார்வையை பார்க்குது.
ஆமா. அப்போ இது எல்லாமே ஐந்தாம் இடத்தை மேலும் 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 பலம் படுத்துகிறது. இப்போ ஐந்தாம் இடம் குறிகாட்டக்கூடிய குழந்தைகள், பூர்வீகம், பூர்வீகத்துல இடம் வச்சேன் அது விற்கலை அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அறுவடை, அபிவிருத்தி, குழந்தைகளுடைய வெளிநாட்டு பயணம், அவங்களுடைய சுப நிகழ்வுகள் மின்னல் வேகத்தில் நடக்கும். எதிர்பார்த்து முடிகிறதுக்குள்ள அந்த வேலை நடப்பது தான் அந்த ராகுவோடைய ஒரு பெரிய ஹைலைட். ஆறாம் இடத்தில் சனி அப்படிங்கிறது இவர்களுக்கு உபஜயஸ்தானத்தில் சனிங்கிறது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல அபிவிருத்தி பெற முடியும். ஏழாம் அதிபதி செவ்வாய்க்கு குரு பார்வை. அப்ப நீங்க துலாம் ராசியா இருந்தா உங்க லைஃப் பார்ட்னருக்கும் குட் நியூஸ் என்பது கிடைக்கும். லைஃப் பார்ட்னருடைய உங்களுடைய நெருக்கம், அபிவிருத்தி, அட்டாச்மெண்ட் மேலும் ஒரு அடுத்த ப்ளஸ் பாயிண்டை நோக்கி நகரும்.
நிச்சயமா. இந்த குழந்தை பிறப்பை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க துலாம் ராசி, அது இந்த மாதம் ஏதாவது?
ஆமா, கண்டிப்பா நடக்கும். ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், வழிபாடு தேவைப்பட்டா வழிபாடு எடுத்துக்கலாம். ஏன்னா 1 5 9 தொடர்பு. ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ராசியை பார்க்கிறது. வெளிநாட்டு தொடர்பு, புத்திரபாக்கியம், பூர்வீகம், அபிவிருத்தி பூரண பலம் பெறுகிறது. ஜீவனம் பலம் பெறுகிறது, லாபம் பலம் பெறுகிறது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் துளாராசிக்கு பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய இந்த கிரக நிலைகள் ஒரு பூரணமான வரப்பிரசாதமாக இருக்கிறது.
நிச்சயமா
இது நாள் வரைக்கும் துக்கத்தையும் தோல்வியையும் கண்டு துவண்டு தூள் தூளாக போன துளாராசிக்காரர்கள் தூள் கிளப்பக்கூடிய காலகட்டம்.
நிச்சயமா.
இதனை நீங்கள் பூரணமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். இதுதான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு குட் நியூஸ்.
நிச்சயமா. மாணவ மாணவிகள் சொல்லிட்டீங்க ஆல்ரெடி, ஒரு நல்லா படிப்பாங்கன்ற மாதிரி.
கண்டிப்பா நல்ல படிப்புல முன்னேற்றம் இவர்களுக்கு ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி, அரசாங்க வேலைக்காக காத்திருக்கிறேன், இந்த TNPSC எழுதுறேன், இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் ஒரு வெற்றி. குடும்பத்துல கணவன் மனைவி அந்யோன்யம், திருமணம் வாய்ப்பு, சுபகாரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டம்.
இவங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்க போகுது சார்?
கால் பாதங்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா மாதத்தின் தொடக்கத்தில் 12ஆம் வீட்டில் செவ்வாய். அப்போ அந்த பாத்ரூம்ல வழுக்காமல் படிக்கட்டில் நடக்கும் பொழுது, இந்த ஒர்க் சைட்ல நடக்கும் பொழுதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும்.
நிச்சயம் நிச்சயமா. வழிபட வேண்டிய தெய்வம்
வழக்கமா இவங்க வழிபாடு செய்ய வேண்டியது ஆஞ்சநேயர், மகாவிஷ்ணு வழிபாடு இவர்களுக்கு மேலும் மேலும் அபிவிருத்தியை கொடுக்கும். ஐந்தாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலங்களில் துர்க்கை வழிபாடு இவர்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இதெல்லாம் ஓகே சாமி. இதை தவிர வேற எங்க கவனமா இருக்கணும்?
எங்க கவனமா இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, இவங்க ராசிக்கு பாதகாதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியன் புரட்டாசி மாசம் பிறக்கும் பொழுது இவங்களுக்கு 12ஆம் வீட்டில் வந்து அமர்வார். இப்போ சூரியன் காரகத்துவத்தில் பித்ருக்காரகன். வயதை அனுசரித்து அப்பாவுடைய ஹெல்த்து தேவையான சின்ன சின்ன கை வைத்தியங்களை நீங்க வந்து வச்சுக்கணும். ஏன்னா இந்த சூரியனுக்கு சனி பார்வை. அப்போ துளாராசி நபருக்கும் அவங்க அப்பாவுக்குமே கூட சில நேரத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் என்பது ஏற்படக்கூடிய காலகட்டம். சூரியன் அரசாங்கத்தை குறிகாட்டக்கூடிய கிரகம். உங்க ராசிக்கு அவர் பாதகாதிபதி, உங்க ராசியாதிபதிக்கு அவர் சத்ரு அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறார். அப்போ அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும், இப்போ நீங்க ஒரு வீடு கட்டுறீங்கன்னு வச்சுக்குவோம், டீவியேஷன் இல்லாமல் பார்த்து கொள்ளணும். இல்லைன்னா அந்த இடத்துல அதிகாரிகள் வந்து நிற்பார்கள். கரண்ட் பில்லு கட்டல அப்படின்னா ஃபைன் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்வது உங்களுக்கு புத்திசாலித்தனம்.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சுக சாமி.
வாழ்த்துக்கள். நன்றி.